சிறிய குழந்தைகளை கனவில் எப்படி தோன்றினால் என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சின்ன குழந்தைகள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி, அன்பு, சுகாதாரத்தை குறிக்குதுங்க. அவங்க நம்ம வாழ்க்கையில் புதிய தொடக்கத்தை, புதிய வாய்ப்புகளை, புதிய அனுபவங்களை குறிக்கிறாங்க. புதிய அனுபவங்களை குறிக்கிறாங்க. குழந்தைங்க நம்ம சுத்தமான மனதில் பிரதிபலிப்பாக இருக்கிறாங்க. அவங்க கனவுல தோன்றினா அது நம் மனநிலையை, நம்ம எதிர்காலத்தை, நம்ம வாழ்க்கையில பற்றிய முக்கியமான தகவல்களை தெரிவிக்குதுங்க. சின்ன குழந்தைங்க புதிய தொடக்கத்தை குறிக்கிறாங்க. குழந்தைகளை கனவுல தோன்றினா அது உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப்படுவதை குறிக்குதுங்க. இது புதிய வேலை வாய்ப்புகள், புதிய உறவுகள், புதிய அனுபவங்களை குறிக்கலாம். அதே மாதிரி இந்த சின்ன குழந்தைகள் மகிழ்ச்சி, அன்பின் அடையாளமாக இருக்காங்க. அவங்க கனவுல தோன்றினா அது உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியான நேரங்களையும் அன்பு நிறைந்த உறவுகளையும் மனநிறைவு தரும் சம்பவங்களையும் குறிக்குதுங்க. சில குழந்தைகள் சுகாதாரத்தின் அடையாளமாக இருக்காங்க. அவங்க கனவுல தோன்றினா அது உங்க உடல் நலம் மற்றும் மனநலம் மேம்படுவதை குறிக்குதுங்க. இது உங்க உடல் நலம் மேம்பட, உங்க மன நிலை அமைதியாக மற்றும் சுறுசுறுப்பு நிறைந்த வாழ்வை உருவாக்கவும் உதவுதுங்க. சுத்தமான மனநிலை. சிறிய குழந்தைகள் சுத்தமான மனநிலையின் பிரதிபலிப்பாக இருக்காங்க. அவங்க கனவுல தோன்றினா அது உங்க மனநிலையை சுத்தமா, சிரமமற்றதாக, மகிழ்ச்சியாக மாற்ற உதவுங்க. இது உங்க மனதின் சாந்திய சுத்தத்தையும் மேம்படுத்த உதவுங்க. சிறிய குழந்தைகள் பொறுப்புகளின் அடையாளமாக இருக்குங்க. அவங்க கனவுல தோன்றினா அது உங்க வாழ்க்கையில புதிய பொறுப்புகளையும் கடமைகளையும் கடமைப்பட்ட செயல்களையும் குறிக்கிறது. இது உங்க வாழ்க்கையில பொறுப்புகள் அதிகரிக்க, அவற்றை நன்கு நிர்வகிக்க, வெற்றியடைய உதவுதுங்க.
அதே வந்து மகிழ்ச்சியாக இப்போ குழந்தைகள் வந்து உங்கள் கனவுல எந்த மாதிரியாக வந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் வருங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு மகிழ்ச்சியாக விளையாடிட்டு இருக்கக்கூடிய குழந்தைய நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை குறிக்குதுங்க. இது உங்கள் மனநிலையை உயர்த்தி மகிழ்ச்சியான வாழ்வை உங்களுக்கு உருவாக்க போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுங்க. இதே கூடிய ஒரு அழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய கனவுல பார்த்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் சில சிரம சிரமங்களையும் கவலைகளையும் எதிர்பாராத பிரச்சனைகளையும் குறிக்குது. இது உங்களை சற்று கவனமாக செயல்பட, உங்கள் சிரமங்களை நீக்க அமைதியாக இருக்கும் முறையை கற்றுக்கொள்ள உதவுதுங்க. இதே வந்து தூங்கும் குழந்தைய கனவுல பார்த்தீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் அமைதியை குறிக்குதுங்க. இது உங்கள் மனநிலையை அமைதியாக அமைதியான வாழ்க்கை முறையை உருவாக்கவும் உதவுதுங்க. அதே மாதிரி நல்லா சிரிச்சிட்டு இருக்கக்கூடிய சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய கனவு குழந்தைய கனவுல பார்த்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சம்பவங்களை, அன்பு நிறைந்த உறவுகளை, மனநிலை தரும் தருணங்களை குறிக்கக்கூடியதுங்க. இந்த மகிழ்ச்சியாக உற்சாகமாக நம்பிக்கையோடு இருப்பதற்காக கற்றுக் கொடுக்குதுங்க. அதே மாதிரி இந்த சிறிய குழந்தைகள் வந்து கனவுல தோன்றதுன்னா நம்ம எதை வந்து செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறிய குழந்தைகள் புதிய தொடக்கத்தை குறிக்குது. உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை, புதிய அனுபவங்களை, புதிய முயற்சிகளை நீங்கள் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மகிழ்ச்சியையும் அன்பையும் நல்ல தருணங்களையும் உங்கள் நண்பர்கள் குடும்பத்தாரோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே சமயத்தில் உங்கள் உடல் நலம் மனநலத்தை மேம்படுத்த சீரான உணவு முறைகளை பின்பற்றுங்க. சீரான உடற்பயிற்சியையும் வந்து மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த சின்ன குழந்தைகள் சுகாதார மனநிலையில் பிரதிபலிப்பாக இருக்குது. உங்கள் மனநிலையை சுத்தமாக அமைதியாக சிரமமற்றதாக வைத்துக்கொள்ள யோகா, தியானம், சிரமமற்ற செயல்பாடுகளை பின்பற்றுங்க. சின்ன குழந்தைகள் பொறுப்புகளின் அடையாளமாக இருக்குது. உங்கள் பொறுப்புகளை, கடமைகளை, கடமைப்பட்ட செயல்களை நல்லா நிர்வகிங்க. குழந்தைகள் கனவுல வர்றது அப்படிங்கிறது பல நன்மைகளை நமக்கு தருங்க. இதே வந்து குழந்தைகள் வந்து உங்ககிட்ட ஓடி வந்து உங்களை கட்டி பிடிக்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்த காரியம் வந்து வெற்றி பெற போகிறீங்க அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதுவே வந்து ஒரு குழந்தை வந்து மேலேருந்து கீழே விழுகிற மாதிரியான ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே ஒரு குழந்தை வந்து இறந்து போவது போல கனவு வருது அப்படின்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் நிதானித்து பக்குவமாக யோசித்து அதை பற்றி தெரிஞ்சவங்க கிட்ட அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், செயல்களை செய்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க.
கனவுல வந்து குழந்தைகள் வந்து நான் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நார்மலாக குழந்தைங்க கனவுல வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல கனவு தாங்க. நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறத இந்த குழந்தைகள் மூலயமா தெரியப்படுத்துதுங்க. இந்த சின்ன குழந்தைங்க கனவுல வர்றது அப்படிங்கிறது வந்து பெரும்பாலுமே நல்ல பலன்களை தாங்க கொடுக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் பல தொடக்கத்தையும் மகிழ்ச்சியையும் சுகாதாரத்தையும் சுத்தமான மனநிலையையும் பொறுப்புகளையும் குறிக்குதுங்க. இதை நல்லா தெரிஞ்சு நல்ல செயல்களை செய்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அடையுங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் குழந்தைகள் வந்து ஒவ்வொரு விதமாக கனவுல வருவாங்க. அந்த மாதிரியான வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எந்த விதமான கனவுகள் வந்துச்சு அப்படிங்கிறதையும் அதுக்கான பலன்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் உங்களுடைய கனவு பலன்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணியிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலேருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.